ஏழைகள் பெருநா அன்னைக்குங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கிறோமோ அந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்ரான்னு ஒரு தர்மத்தை கடமையாக்குனாங்க. வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு தலைக்கு தலை அதை கலெக்ஷன் பண்ணி ஏழை பாழைகளுக்கு கொடுக்கணும். யாரு கொடுத்தீங்க? Thowheedh ஜமாத்துக்கு முன்னாடி இதுக்கு எத்தனை ஊர்ல நடைமுறைப்படுத்துறீங்க? இன்றைக்கு Thowheedh ஜமாத்துடைய எழுச்சிக்கு பிறகு என்ன நடந்திருக்கு? 1 கோடி ரூபாய் சென்ற ஆண்டு ஃபித்ராவாக நாங்கள் 1 கோடி ரூபாய் மக்களிடத்திலே நிதியை திரட்டி அந்த மக்களுக்கு அரிசியும் அவர்களுக்கு சேமியாவும் தேங்காயும் எண்ணெயும் ஏலக்காயும் முந்திரி பருப்பும் இறைச்சியும் இறைச்சி வாங்குற காசும் என்னென்ன வெள்ளம் நம்ம வீட்டுல சாப்பிடுவோமோ அந்த மாதிரி ஏழைகள் வீட தேடி சென்று ஊர் ஊரா கொடுத்தோமே. இந்த மாதிரி பணிகளில் எல்லாம் இதற்கு முந்தி இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டி கொண்டிருந்தார்களா? எத்தனை ஊர்களில் ஒரு மருத்துவ சேவைக்காக மருத்துவ உதவி கூட கிடைக்காமல் வட்டிக்கு கடன் வாங்கி கொண்டு பொண்டாட்டிய ஆஸ்பத்திரியில சேர்க்கிறான், வட்டிக்கு கடன் வாங்கி தகப்பன ஆபரேஷனுக்காக வேண்டி கொண்டு போறான். இதை மீட்டெடுப்பதற்கு ஜமாத்துகள் ஏதாவது ஏற்பாடு இருக்குதா? எத்தனை வருஷமா முஸ்லிம் ஜமாத்துகளா இருக்கிறீர்கள்? ஜமாத்தில் இருந்து இந்த சமுதாயத்திற்கு வட்டி இல்லாத கடனாக கொடுக்கலாம் அல்லது இலவசமாக கொடுக்கலாம். உங்க ஊர்ல உள்ள ஒரு ஏழைபாளையுடைய மருத்துவ உதவியை உங்கள் ஜமாத்து ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொண்டிருக்கிறதா? ஏழைகளுடைய பிரசவ செலவை ஜமாத்து பொறுப்பேற்குமா? இதெல்லாம் இல்லாட்டி எதுக்கு ஜமாத்து? ஜமாத்து எதுக்குங்கிறேன்? கரண்ட் பில் கட்டுறதுக்கும் அதை பள்ளிவாசல் கூட்டி பெருக்கிற ஜமாத்தா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சமுதாயத்தினுடைய அத்தனை காரியங்களுக்கும் பொறுப்பேற்று செய்தார்களோ, அதுவும் இந்த கம்ப மாதிரி ஊர்கள்ல அல்லாஹ் பரக்கத்தை வாரி வாரி தந்திருக்கிறானே, நிறைய தந்திருக்கிறான். இந்த ஊர்ல முஸ்லிம் சமுதாயத்திற்கு வளமான செல்வத்தை தந்திருக்கிறான். நீங்கள் மனது வைத்தால் இங்க உள்ள ஒவ்வொரு ஏழையுடைய காரியத்தையும் உங்கள் தலையில சுமக்க முடியும், கூட்டாக சுமக்க முடியும். நாங்கள் ஏழை பாலகளை கொண்ட எங்க ஜமாத்துல தமிழகத்தில் இதுவரைக்கும் 40 ஊர்கிட்ட வட்டி இல்லா வங்கி நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏழைகளுக்கு வந்து இலவச வட்டி இல்லாத முறையில கடன் கொடுப்பதற்காக வேண்டி பைத்துல் மாலை உருவாக்கி வட்டி இல்லாத முறையில கடன் கிடைக்க ஏற்பாடு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கம்பத்திலும் அது வரும், இப்ப ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இங்கே வரும். அப்ப இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் ஜமாத்துகள் செய்யவில்லை, நாங்கள் செய்திருக்கிறோம். இதுதான் Thowheedh ஜமாத். ஒரு காலத்துல நடிகர்களுக்கு ரசிகர் மன்றம் வைத்தார்கள்.
இன்னைக்கு அந்த இளைஞர்கள் அப்படி வச்சிருக்கிறாங்களா? எங்க Thowheedh ஜமாத் ஆழமாக வேரூன்றி இருக்கிறதோ அங்க எல்லாம் அரசியல்வாதிகளுக்கு பின்னால் போன நம்முடைய சமுதாய மக்களும், நடிகர்களுக்கு பின்னால் ரசிகர் மன்றம் வைத்து உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்கு என்று போஸ்டர் ஒட்டியவர்கள், தன்னுடைய பெயருக்கு முன்னால் ரஜினி இப்ராஹிம், ரஜினி முஸ்தபா, ரஜினி மூசா என்று போட்டுக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அதை தூக்கி எறிந்து விட்டு இந்த இளம் வயதிலேயே பள்ளிவாசலுக்கு வந்து தொழக்கூடிய மக்களாக மாறி இருக்கிறார்களே, அது Thowheedh ஜமாத் செய்யலையா? மார்க்க Bayan என்று சொன்னாலேயே ரெண்டு காதையும் பொத்திக்கிட்டு சமுதாயம் ஓடிக்கொண்டிருந்தா இல்லையா? ஒரு காலம் இருந்தது, Bayan பண்ணுவார்கள் அஜர்த்துமார்கள், முன்னாடியே சேர் தான் இருக்கும், ஆளே இருக்க மாட்டாங்க. பார்த்திருக்கீங்களா இல்லையா? இன்றைக்கு மார்க்கத்தை கேட்பதற்காக வண்டி புடிச்சுக்கிட்டு வர்ற அளவுக்கு மக்களுக்கு மார்க்கத்தை கற்கிற ஆர்வம் உண்டாயிருக்கிறது. இது Thowheedh ஜமாத் எழுச்சி இல்லையா? நீங்கள் மீளாத விழா என்று நடத்தி மக்கள் எல்லாம் கூட்டுவீர்கள், வண்டி கொடுப்பீங்க, கார் கொடுப்பீங்க, வாகனம் கொடுப்பீங்க, காசு கொடுப்பீங்க, மக்கள் வராது. சொந்த உழைப்புல சொந்த காசை போட்டு அக்கம் பக்கத்து ஊர்களில் இருந்தெல்லாம் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஓடுவாங்க. ஒரு மசாயிலை தெரிந்து கொள்வதற்காக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போவார்களே. அந்த மாதிரியான மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய எழுச்சி இந்த ஜமாத்தினால் உண்டாயிருக்கிறது. அப்ப நாங்கள் எல்லாத்தையும் கவனிக்கிறோம். இந்த சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் மேம்படுத்தினார்களோ, மார்க்க அடிப்படையில் மேம்படுத்தினார்கள், உலக விஷயத்திலே அவர்களை தரம் உயர்த்தினார்கள். அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஜமாத்து தான் Thowheedh ஜமாத் என்பதை நீங்கள் மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் கேட்கிறேன், இந்த வரதட்சணையில போய் அஜர்த்தால் பாத்தியா ஓதுறாரு, இது நியாயமா? இந்த ஜமாத்துகள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? இதுக்கெல்லாம் நல்லா கேள்வி கேட்க மாட்டானா? சில ஜமாத்துகள் இருக்கிறார்கள் வரதட்சணையில் பங்கு வாங்கக்கூடிய ஜமாத். சில ஊர்கள்லங்க, நீ 1 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போ, 10,000 ரூபாய் பள்ளியாசல் கொடுத்துரு. இப்படி நீ 10,000 வாங்கினி 1000 ரூபாய் பள்ளியாசல் கொடுத்துரு. இந்த பாவத்தை எங்க போய் கழுவ போறீங்க? இதுக்கு என்ன மாதிரியான ஒரு தண்டனை உங்களுக்கு காத்திருக்கிறது? சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? அப்ப இந்த பெண்களை கசக்கி இந்த 40 வயசு கன்னிகள் இந்த சமுதாயத்தில் இருக்காங்களா இல்லையா? வேற சமுதாயம் இப்படி உண்டா? வேற வேற சமுதாயத்திலும் வரதட்சணை இருக்குதுங்க, ரொம்ப கம்மி. 5000 ரூபாய் கேட்பாங்க, 10,000 ரூபாய் கேட்பாங்க. இங்க என்ன கம்பத்துல எவ்வளவுங்க, எவ்வளவு தொகை? 50,000 பாத்தீங்களா? கம்பத்துல 50,000 ரொக்கமா. அதுக்கு மேல நகை நட்டு சாப்பாடு போட ஒரு வரியை பண்ணி 2 ரூபாய் கறந்துருவாங்க, நடுத்தரமான ஏழை குடும்பமா இருந்தா. அப்ப இவ்வளவு பெரிய நிலைக்கு நீங்க தள்ளுனீர்களே ஆனால் ஏழை குமர்களுடைய கதி என்ன? அதை பத்தி எவன் சிந்திக்கிற சொல்லு? ஒரு முஸ்லீம் பொம்பளை 25 வயசு வரைக்கும் வாழ்க்கை கிடைக்கல என்று எவனோடையாவது ஓடி போயிட்டான்னு சொன்னா அப்படி ரத்தம் கொதிக்குது உனக்கு? நீ காரணம் இல்லையா அதுக்கு? நீ அவளுக்கு வரதட்சணை இல்லாம கல்யாணம் பண்ணி அவன் ஏன் ஓடுறா? ஓடுறதுல மட்டும் உனக்கு கோவம் வருது, ரோஷம் வருது. அது தள்ளுனது யாரு? நீங்க எல்லாம் இல்லையா? வரதட்சணைக்கு ஆதரவா இருக்கிற ஜமாத்துகள் இல்லையா? உலமாக்கள் இல்லையா? வாங்குறவர்கள் இல்லையா? ஒட்டுமொத்த சமுதாயம் இல்லையா?
அப்ப இதையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு வந்து என்ன செஞ்சீங்க? நாங்க செஞ்சிருக்கிறோம், அடி வாங்கியிருக்கிறோம். வரதட்சணை ஒழிப்பதற்காக வேண்டி ரத்தம் சிந்தி இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருளால் பெருமளவுக்கு ஒழித்து கட்டியிருக்கிறோம். வாங்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய இளைஞர்களை உருவாக்கி இருக்கிறோம். அப்ப இந்த ஜமாத்துடைய செயல்பாடுகளை நீங்க தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் மார்க்கத்தில் புதுசா உண்டாக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி எல்லா திருமணம் உள்பட ஆடம்பர திருமணத்துக்கும் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம். இன்னைக்கு பாக்குறோம், கல்யாணத்துல கச்சேரி வைக்கிறான், ஊரு பூரா சீரியல் லைட்டு போடுறான், அலங்கார வளைவுகள் வைக்கிறான், தோரணங்களை கட்டுறான், இது போக ஊரை வளைச்சு விருந்துன்னு போடுறான், மேலதாளி என்னென்னமோ பண்றான். மண்டபத்துக்கு 25,000 ரூபாய் வாடகை கொடுத்து பிரம்மாண்டமான மண்டபத்தை பிடிக்கிறான். எங்கள் Thowheedh ஜமாத்தினுடைய பிரச்சாரர்கள் யாராவது, Thowheedh ஜமாத்து நிர்வாகிகள் யாராவது இது மாதிரியான கல்யாணங்கள் நான் கலந்து கொள்வோமா? கலந்து கொள்ள மாட்டோம். எங்களுடைய வாழ்க்கையிலே பணக்காரர்கள் நடத்துகிற ஆடம்பரமான எந்த திருமணத்தையும் நாங்கள் புறக்கணிக்கிறோம். இந்த ஆடம்பரம் தான் வரதட்சணைக்கு அஸ்திவாரம். இந்த ஆடம்பரம் பெரிய அளவுல நீங்க செலவு செய்றீங்களே, அதுக்குத்தான் பெண் வீட்டை கசக்கி பிடிக்கிறீங்க. எங்களுடைய திருமணங்கள் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் மண்டபத்தில் கல்யாணம் நடத்தினா கூட நாங்க போக மாட்டோம். ஏன்? எதுக்கு மண்டபம் வீட்டில் வச்சு நடத்த வேண்டியான? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி கல்யாணம் நடந்துச்சு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்ங்கிற பணக்கார சஹாபி, வசதி உள்ள ஒருத்தருங்க. அவர் சொர்க்கவாசிகள் என்று நற்செய்தி சொல்லப்பட்ட 10 பேர்ல அவர் ஒரு ஆள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த உலகத்துல இருக்கும் போதே 10 பேரை சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. அதுல இவர் ஒரு ஆள். யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்னு ஒரு ஆள். அவர் கல்யாணம் பண்ணி இருக்கிறாரு. நறுமணத்தை பார்த்துட்டு கேட்கிறாங்க, என்னத்துக்கு நறுமணம் பூசி இருக்கிறார்? நேத்து கல்யாணம் ஆச்சுங்கிறாங்க. அப்ப கல்யாணம் என்பது புரோகிதர் இல்லாம, அஜர்த்துக்கு வேலை இல்லாம, ரெண்டு குடும்பத்தார் மாத்திரம் எப்படி காதுங்காது வச்ச மாதிரி அந்த கல்யாணத்தை செஞ்சிருக்கிறாங்க. நீங்க எதுக்கு ஊரை வளைச்சு கல்யாணம் பண்றீங்க? அதே மாதிரி ஏழைகளை தூண்டுறீங்க. நீ பணக்கார திமுறல செஞ்சு வச்சுட்டேன்னா நடுத்தர வர்க்கத்துக்கான கடன் வாங்கி அதை செய்யறானா இல்லையா? ஏழை பிச்சை எடுத்தா செய்யறானா இல்லையா? ஆடம்பரத்தை காட்டினால் ஓ கல்யாணம் இப்படித்தான் பண்ணணும் போல இருக்குன்னு சொல்லி ஏழைகளுக்கு ஆசைப்படுறான். ஒழிக்கணுமா இல்லையா? அப்துல் ரஹ்மான் அவங்க விட நீங்க பெரிய பணக்கார ஆளுகளா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நீங்க நெருக்கமான ஆள்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த மாதிரி ஏன் ரெண்டு குடும்பத்தார் மாத்திரம் திருமணத்தை நடத்த முடியல? 50 ரூபாயில ஏன் திருமணம் நடத்தக்கூடாது? 500 ரூபாயில ஏன் திருமணம் நடத்தக்கூடாது? சிந்திச்சு பாருங்கள். அப்ப திருமணத்தில் இதே மாதிரியான சடங்குகளை பண்ணுகிறீர்கள். அதை நாங்கள் சொல்கிறோம், நபிகள் நாயகம் காலத்தை நோக்கி திரும்புங்கள். உங்களை கூப்பிடுற வேற ஒண்ணுக்கு நான் கூப்பிடல. நபிகள் நாயகத்துடைய 200 வருஷத்துக்கு வந்துட்டீங்கல்ல, இன்னொரு ஒரு 1200 வருஷம் ஸ்டெப் எடுத்து வைங்க, அங்க போயிருவாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் உருவாக்குன சமுதாயத்தை போல நம்மளும் மாறிடுவோம். இதைத்தான் கேட்கிறோம். சுன்னத்து பண்றீங்க, என்ன சுன்னத்து? சுன்னத்து கல்யாணம் அதுக்கு பேரு. சுன்னத்து கல்யாணம் யார் சொன்ன கல்யாணம்? இது பேர் கல்யாணமா? இவங்க ஒரு எதுக்கு அந்த வார்த்தையை சேர்த்தது எதுக்கு தெரியுமா? விழா கொண்டாடுறதுக்கு. சுன்னத்து கல்யாணம் வச்சுக்கிட்டு அந்த பையனுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவனுக்கு நகை நட்டுலாம் போட்டு அவனத்தையும் கூரையில ஏத்தி வச்சு மாப்பிள்ளை மாதிரி ஏத்துறாங்க. அங்கெல்லாம் நின்று போச்சா? இருக்கு, நின்றுச்சு. சொன்ன ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளவுதான். சரி, அவனுக்கு மாப்பிள்ளை மாதிரி ஏத்தி ஊர்ல விட்டு கடைசியில வீடு உருந்து போட்டு பத்திரிக்கை அடிச்சு ஊர் ஜமாத்து முக்கியஸ்தெல்லாம் வந்து உட்கார்ந்து அது அறுக்கும் போது அசல்தால் பாத்தியா மாதிரி அப்ப அறுபடு மேல இருக்கு. அங்க உட்கார்ந்து அதுல ஒரு ஆள் பாத்தியா. இது என்னப்பா இது? நான் கேட்கிறேன், இது என்ன மார்க்கம்? சுண்ணத்துக்கு இப்படி ஒண்ணு இருக்கா மார்க்கத்துல? எத்தனை ஏழை வீட்டுல சுண்ணத்து பண்ண முடியாத மக்கள்லாம் இருக்கிறாங்களே. இந்த Thowheedh ஜமாத்தின் மூலமாக நாங்கள் எத்தனை ஊர்கள்ல ஏழைகளுக்கு சுண்ணத்து பண்ணி வைக்கிறோம். ஏன் நீங்க இப்படி ஆக்கிவிட்டீங்க? சுண்ணத்து.